இன்று விஞ்ஞான அறிவிலே இன்று மேலே நாடுகளில் பெரும்பகுதியானவர்கள் ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் அவன் திருமணம் செய்த பெண் வேலைக்கு சென்றால் போதும், அதை குழந்தை ஈன்று விட்டால் அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக விஞ்ஞான அறிவால் ஆண்கள் பால் அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பது போல அதனுடைய உறுப்பு அதற்குண்டான அமில சக்தியை மாற்றி ஆண்கள் பால் கொடுத்து குழந்தைகளை காத்து வருகின்றனர். ஆனால் பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். இந்த விஞ்ஞான அறிவால் இதை போன்ற நிலைகளை உருவாக்கி கொண்டு வருகின்றார். ஆக இவன் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பிரம்மாவை சிறப்பிடித்தான். மனிதன் தனக்குள் வரும் இந்த நிலையை உருவாக்கணும் என்று பண்டைய காலங்களில் ஆறாவது அறிவின் தன்மையை அது எவ்வாறென்று காவியங்களிலே தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று போற்றிக் கொண்டிருக்கின்றமே அவன் உணர்த்தியதான் அந்த அகஸ்திய மகரிஷி. அவன் தான் இதனை கண்டுணர்ந்து அவன் ஒளியின் சரீரமாக வளர்த்தது போல அவன் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை அவன் வழியில் பின்பற்றி அதை நமக்குள் அதன் உணர்வின் சத்தை சிவமாக மாற்ற வேண்டும். நாம் எண்ணியது எல்லாம் வெறுப்போ வேதனையோ இவை அனைத்தும் எண்ணும்போது ஓம் நமச்சிவாய. இன்று நாம் கதைகளிலும் காவியங்களிலும் சொல்வார்கள் ஓம் நமச்சிவாய. வெறுமனை சொன்னால் அது சிவமாகாது. இவ்வாறு ஓம் நமச்சிவாய என்ற இந்த ஒளி மட்டும் முன்னணியிலே வரும். ஆனால் ஓம் நமச்சிவாய எதனை கருத்தில் கொண்டு எதனை சிவமாக்க வேண்டும்? இன்று நான் இங்கிருந்து சிவ இழந்து புஞ்ச புளிம்பெட்டி செல்வதற்கு முன் ஒருத்தன் சண்டை போடுவான். அவனை பார்த்தால் அந்த உணர்வின் கோப உணர்வுகள் ஓம் என்று நமச்சிவாய ஓம் என்று பிரணமாகி இம் என்று என் உடலாகி என் உடலாக சிவமாக மாறிவரும். ஆகவே ஓம் நமச்சிவாய வெறுமனை சொன்னதில் பயனில்லை. இது சாஸ்திர விதிகளும் ஐதீகமும் வைத்து ஓம் நமச்சிவாய என்றால் அபாயம் ஒன்றுமில்லை என்று சொன்னால் அபாயமான உணர்வுகளை நாம் பார்த்தால் அந்த உணர்வு நமக்கு ஓம் நமச்சிவாய அபாயத்தை உண்டுவிடும். இவர் சொல்ற மாதிரி சிவனை நினைத்தால் எனக்கு அபாயம் இல்லை என்று சொல்வது போல இது அர்த்தமற்ற நிலைகள், ஐதீகம் என்ற நிலைகள் காட்டப்பட்ட நிலைகள் இது. ஆகவே இதை ஓம் நமச்சிவாய் என்று இங்கிருந்து புளியம்பெட்டி போறதுக்கு முன்னாடி எத்தனை வகையான குணங்களை இதை சிவமாக்கிக் கொண்டுதான் சதா சிவம். உங்களுக்குள் அந்த மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும் என்று எண்ணுகின்றேன், ஏங்குகின்றேன். அதை ஓம் நமச்சிவாய. உங்களுக்குள் அந்த அருள்ஞானி உணர்வுகள் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றேன். உணர்வின் சக்தி எனக்குள் ஓம் நமச்சிவாய என் உடலாக மாறுகின்றது. இப்ப நீங்கள் ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் இங்கே நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதே சமயத்தில் அடுத்தாபடி இந்நேரம் போகணும், சாப்பாட்டுக்கு போகணுமே, இந்த பசியாகுதே என்று இந்த வேதனையிலிருந்து ஓம் நமச்சிவாய அந்த உடனே எடுத்து பசி கிளறும், அப்படி எந்திரிச்சு போக சொல்லும். இது வளரும். இப்ப கேட்டுக்கொண்டிருக்கும் போது வலியெல்லாம் இல்லை, அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று இப்ப நீங்க பத்து வருஷமா உட்கார முடியாதவங்க என்னன்னா கொஞ்சம் அரை மணி நேரம் உட்கார முடியாதவங்க இதை கேட்கணும் என்றால் இன்னைக்கு உட்காரு. ஓம் நமச்சிவாய நீங்கள் அமைதி கொண்டு உங்களை காக்கும் நிலையாக நீங்க எண்ணி கேட்டு உணர்ந்த உணர்வை அதை உங்களுக்குள் சிவமாக்குகின்றது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆக அவன் கண்டுணர்ந்த இந்த வாழ்க்கையின் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி உணர் உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக இன்று சிவமாக இருக்கின்றான். ஆகவே நமக்குள் இருக்கும் இந்த நிலையை இப்ப நாம் எதை சிவமாக்குகின்றோம்? ஆக வேதனையும் சலிப்பும் சஞ்சலமும் வேத கோபமும் குரோதமும் வெறுப்பும் வேதனையும் நிலையில் ஓம் நமச்சிவாய.
நமக்குள் தீமையை வளர்த்துக் கொள்ளும் நிலையை நமக்குள் சிவமாக்குகின்றோம். ஆகவேதான் அவன் கண்டுணர்ந்த நிலையில் எந்நாட்டவரும் எதுவோது எப்போது எண்ணினாலும் அதை நீ ஒளியின் சிவமாக, சிவத்தின் சரீரமாக, ஒளியின் சரீரமாக நீ ஓம் நமச்சிவாய. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் உணர்த்துவதற்குத்தான் இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து மனிதனில் முதன்மை பெற்று இந்த மனித வாழ்க்கையின் நஞ்சினை வென்று உணர்வினை தனக்குள் ஒளியின் சேரமாக தனக்குள் இணைக்கச் செய்து நாம் இன்று மனிதனாக இருக்கும் நாம் விஞ்ஞான அறிவிலே எவ்வாறு எதனை இணைக்கச் செய்து மிருகங்களையும் மற்றதையும் உருவாக்குகின்றோமோ அதனை எண்ணிய விஞ்ஞானியும் எதனை கருவாக்கி உருவாக்கி தன் உணர்வின் நினைவு கொண்டானோ இந்த உணர்வின் தத்துவம் இணைத்திடும் நிலைகள் கொண்டு நுகர்ந்த உணர்வின் சத்து அவனுக்குள் சேர்த்து இந்த இணைப்பின் நிலைகள் கொண்டு அவனும் அதுவாக பிறப்பான். இதுல சந்தேகம் இல்லை. ஆகவே இணைத்திடும் நிலைகள் கொண்டு விஞ்ஞான கருவியும் கொண்டு இன்று சிங்கப்பூர் இதை போல சில பகுதிகளில் ஆக குரங்கின் சத்தை நாம் சாப்பிட்டால் அது தெளிவான நிலைகள் வரும். ஒரு இடிக்கு மாதிரி கழுத்துல கொண்டு மாட்டி வச்சிடுறது. அதை மாட்டி வச்சு என்ன செய்யறதுன்னா மேல் ஓட்ட அப்படியே தட்டி விட்டுறது. அதுல ரெண்டு மிளகாத்தூள் இதுகெல்லாம் போட்டு உறிஞ்சி சாப்பிட்டா அது மனிதனுக்கு சத்து என்ற நிலைகளும் இப்படி உண்டு. சில பகுதிகளில் போதை மருந்து சாப்பிட்டு தனக்குள் போதை பத்தவில்லை என்றால் அதுக்காக வேண்டி நாகனை வைத்துள்ளார்கள். அதை சில கடைகளில் வைத்து இந்த போதை பத்தாததற்கும் தனக்கு அந்த போதனை சத்தை கேட்பதற்காக வேண்டிய மனிதன் அந்த மண்ணின் சத்துக்கும் இந்த உணர்வின் சத்து இது பழக்கப்பட்டதனால் இதனின் உணர்வின் துணை கொண்டு அந்த பாம்பை சீறி கொத்த நாக்கில கொத்த வைக்கிறோம். அது கொத்தின உடனே இவனுக்கு போதை இருக்கும். அதுக்கு ஒரு ரூபாய், அது எவ்வளவு, நூறு ரூபாய், இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா. அதில் நாகங்களுடைய பலவிதமான நாகன் உண்டு, அதற்கு தகுந்த காசும் உண்டு. இதுகளெல்லாம் மனிதன் விஞ்ஞான அறிவால் இந்த உடலின் சுகத்துக்கு இத்தனை நிலையும் செய்கின்றான். இதுக்கெல்லாம் சில இதைகளை பார்த்தோம்னா இன்னைக்கு மறைமுகமாக இன்றைக்கு நிலைகள் சுவை கொண்ட நிலைகள் கொண்டு இருக்கிறது என்ற நிலையும் இன்று சில இடங்களில் பிரேதங்களை கொண்டு பதைத்து விட்டால் சீக்கில்லாது வந்தால் ஆக்சிடென்ட் ஆகி பதைத்தால் அது அங்கே புதக்குழியில் உள்ளவருக்கு ரஞ்சம் போட்டு அதில் விற்கிறது ஆளுக்கு பகுதி என்ற நிலைகள் கொண்டு அந்த தசைகளை பூரா சீவி எடுத்து எலும்பை போட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு அன்னைக்கு ஓட்டலுக்கு நாகரிக சாப்பாட்டுக்கும் போயிட்டு. இதே போல இன்றைய சுவைகெட்ட நிலைகள் தனக்கு கிடைக்கவில்லை என்றால் அவன் இன்றைய போல அமெரிக்காவில் விஞ்ஞான அறிவு சென்ற நிலைகள் அசுர உணர்வு கொண்டு அவன் மனம் மாமிசமாக உணவாக உட்கொண்டு ரோட்ல இருந்தா போறோம், அதுங்காம வாங்க வீட்டுக்கு போன்னு நண்பனை போல ஆக்குறான். வீட்டுக்கு போன்னு டக் கத்திரிச்சிட்டான், ஐஸ் வீட்டுக்குள்ள போடு, எலும்பெல்லாம் தூக்கி பேசிடுறான், இவன் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறான். இப்படி நடக்கும். அதே போல இன்றைக்கு குழந்தைகள் காணாம போச்சுன்னா இங்க வந்து வியாபாரத்துக்காக, ஆக கண்கள் பேரத்துக்காக. இன்னைக்கு சாதாரண ஒரு வீட்டுல கொள்ளையடிக்கிற காட்டிலும் ஒரு பையனை கடத்தி போயிட்டான்னா கண்ணிலே அதுக்கு ஒன்று டாக்டர் இருக்கிறாங்க, அதுக்காண்டி எடுத்து அவங்க கத்துக்கிட்ட நிலையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதை எப்படி நோண்டுறது, இதில் ஐஸ் வீட்டில் எப்படி வைக்கிறது, அடுத்த அப்படி கொண்டு வித்துட்டோம்னா அந்த கண்களுக்கு காசு.
அதிலே வரக்கூடிய ரத்தத்தை பிடிச்சு அதை சேமித்த நிலைகள் வச்சு அதுக்கு காசு இருக்கு. இதுல சில பொருள்களுடைய உறுப்புகளுடைய நிலைகளும் கிட்னி இதுலையும் பக்குவப்படுத்தி அதனுடைய நிலைகள் கொண்டு போனால் அந்த நிமிடத்திற்கு அந்த தகுதியான நிலை வந்து கிட்னிக்கு எடுத்துடலாம். இப்படி அதனுடைய அது போயிட்டாலும் கூட பரவாயில்ல, மண்டையை பழந்து அவர் மூளையை எடுத்து அதனுடைய நிலைகள் திரவமாக்கி அது செத்து போகக்கூடிய கிழவனா இருந்தா உடனே ஏத்தாச்சுன்னா வாலிபன் ஆகிறான். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் காணாம போற குழந்தைகள்லாம் இப்படி தான் இருக்கு. விஞ்ஞான அறிவு அந்த அளவுல இருக்கிறோம். ஆக நாம் ஆறாவது அறிவின் தன்மை பிரம்மாவை சிறப்பிடிக்கலாம் என்ற இந்த மனித வாழ்க்கையில் எத்தனோ ஆண்டு வாழ்கிறோம் என்ற நிலையில் விஞ்ஞான அறிவின் தன்மை போயிட்டது. இப்போது வந்திருக்கு மனிதன் சிந்தனைக்கு இல்லாதபடி போட்டு நம்பரை இப்படி போட்டு தட்டியாச்சுன்னா உடனே பார்த்துக்கலாம். அடுத்தாப்புல முந்தி ஒன்னா ரெண்டாம் கிளாஸ் குழந்தை பன்னெண்டாவது பெருக்கல் வாய்ப்பாடுல விட்டு அதுல இத்தனை எதுக்கு என்னன்னு கேட்டா உடனே டக்குன்னு சொல்லும். ஆக சிந்தனைக்கும் மன உணர்வின் தன்மை ஒற்றுமைக்கும் மனித வாழ்க்கையுடைய நிலைகள் தன்மை கொண்டு அந்த பாடநிலை வந்தது. இன்று விஞ்ஞான அறிவார் இதை போட்டு கால்குலேஷனை போட்டாங்க. இப்படி போட்டு இன்னைக்கு மனித சிந்தனையில கணக்கு போட்டு சொல்லணும்னே தெரியாது. அது இல்லைன்னா இங்க வேலையை நடக்காது. அப்ப சிந்தனை எங்க வர்றது? இதை போல நமக்குள் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் நம்முடைய அறிவினுடைய ஞானத்தையே இன்று இழந்திடும் நிலையாக வந்துள்ளது. இதை போல மனித உடலுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அனைத்தும் மனிதனென்று இல்லாதபடி, மனித தன் இனம் என்ற நிலைகள் இல்லாதபடி, மனிதனாக பிறந்தோம் என்ற நிலையும் அற்றுப்போய் இன்று நாம் மனித சிந்தனையற்ற நிலைகள் கொண்டு நாம் வாழுகின்றோம். ஆக நமக்குள் பா விஷத்தை குடித்து விட்டால் இந்த உடல் எதுக்கு என்று நினைப்பது போல மனித எண்ணத்திற்குள் வாழ்க்கை என்ற நிலைகள் எப்போது எதை வேண்டுமானாலும் அவன் உணர்வின் தன்மை கொண்டு வாழ்ந்தால் போரும், பிறருடைய நலன் இல்லை. மனிதன் என்ற நிலை அற்ற நிலையில் இன்று போய்கொண்டே இருக்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் வளர்ந்து கொண்டாலும் மீண்டும் நாம் நாம் எந்த நிலையிலிருந்து உயிர் இன்று மனிதனாக உருவாக்கியதோ நாம் இன்று படைப்பது அனைத்தும் விஞ்ஞான அறிவால் இன்றைக்கு விஷத்தின் தன்மை அதிகமாக சேர்த்து நாம் ஆரம்ப நிலையில் கீழே போகின்றோம். இதிலிருந்து நாம் மீள்வதற்கு மகரிஷிகள் காட்டிய அருள் வழியே நாம் அன்று விநாயகன் காட்டிய இந்த நிலைகள் போல அன்று சாதாரண மக்களும் புரிந்து கொள்ள இந்த பிள்ளையார் என்று கேள்விக்குறி வைத்து நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்தோம். மனிதனான பின் தன் உடலில் தன்னை அறியாது சேர்ந்த நஞ்சினை நீக்கினான் அகஸ்தியன். ஆனால் அதை நீக்கிய உணர்வும் தன்மை கொண்டு அவன் சந்தர்ப்பத்தால் அவன் உடலை விளைத்த இந்த உணர்வுதான் இன்று அவன் ஒளி சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் உடலிருந்து உணர்ந்த உணர்ந்த உணர்வுகளை அவனை பின்பற்றி சென்றவர்கள் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதே போல அவன் உடலை விளைவித்த உணர்வுகள் இதே சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இன்றும் நமது பூமியில் படர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதனை எப்போதும் அவன் காட்டிய அருள்நிலை கொண்டு காலை எழுந்த பின் நாம் கா இரவு வரையிலும் நம்மை அறியாமலே சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை, குரோதம், பயம் என்ற இந்த உணர்வு கொண்டுதான் நாம் எண்ணியதெல்லாம் ஓம் நம சிவாய நம் உடலாக மாற்றிக் கொண்டிருக்கும். ஆக நமக்குள் நல்ல குணங்கள் இந்த அழுக்கின் தன்மை சேர்வதை துணியில் உள்ள அழுக்கை துடைக்கின்றோம். மேலில் பட பலவிதமான அழுக்குகள் படும். இன்று நாம் களிமண்ணை எடுத்தால் களிமண் அழுக்குப்படும். இன்றைக்கு ராகி சோளம் தட்டினால் அதிலிருந்து வந்த தூசிகள் நம்மேலே படும். மிளகாயை தட்டினால் அதில் உள்ள கார உணர்வு நம்மேல் படும். இதை போல மற்ற தாவர இனத்தின் சத்தை நாம் பழித்தால் அது மேல் இருக்கக்கூடிய உணர்வு நமக்குள் அந்த அரிப்பின் தன்மை காணுகின்றது. ஆனால் மேலழுக்கை துடைக்க நாம் நீரை விட்டு குழைத்து விடுகின்றோம்.
ஆனால் அதே சமயத்தில் துளுக்கு துணியிலே படும்போது சோப்பினை போட்டு துவைத்து விடுகின்றோம். ஆக எண்ணெய் சிக்குடன் அதுடன் இணைந்து விட்டால் கார சம்பந்தப்பட்ட பொருளை போட்டு வேக வைத்து அந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட நிலையில் நீக்குகின்றோம், துணியை சுத்தப்படுத்துகின்றோம். ஆனால் மனிதனால் நாம் ஏற்படுத்தப்பட்ட நிலைகள் நல்ல குணங்கள் கொண்டே அன்புடன் பரிவுடன் பாசத்துடன் நாம் நடந்து கொண்டாலும் பிறர் மேல் அன்பு கொண்டோ பரிவு கொண்டோ பாரம் பாசம் கொண்டோ இரக்கம் கொண்டோ ஈகை கொண்டோ நாம் செய்தோம் என்றால் அவர் உடலிலே விளைந்த உணர்வு நமக்குள் நல்ல குணத்துடன் சேர்ந்து அழுக்காக மாறி நாம் நல்லது செய்ததை செய்ய விடாதபடி அழுக்கும் தன்மையை மாற்றிக் கொண்டிருக்கும். இந்த அழுக்கினை நீக்கிடதான் அன்பு செய்தான் விநாயகன். தத்துவத்தை காட்டி அதனை நீ எவ்வாறு தொடைக்க வேண்டும் எந்த நிலையை தெளிவாக காட்டி இந்த உயிரின் நிலையும் மனிதனான பின் இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி போட்டு இந்த உயிரால் வளர்க்கப்பட்டு மனிதனாக உருவாக்கப்பட்டது இந்த பிள்ளை உன்னுடைய மனித சரீரம் என்று தெரிந்திரும் நிலைகளுக்காக அன்பு காட்டி அதனை காவியமாக படைத்து மனிதன் நினைவுக்குள் கூட்டி ஆக நாம் எண்ணத்தால் கழித்த பின் யானையும் தலையும் மனித உடலையும் பார்த்த பின் மிருக நிலைகள் என்று இன்று நாம் மனிதனாக பிறந்தோம், பிறக்கச் செய்தது நமது உயிர். ஆகவே மனிதன் உணர்வின் தன்மையும் இந்த பிள்ளை யார் என்று தன்னையே கேள்விக்குறி போட்டு இனி நாம் யாருடன் ஒன்ற வேண்டும், எதனுடன் செயல்படுத்த வேண்டும் என்ற நிலையை அவன் கண்டுணர்ந்தவன். நீ எதனின் நிலையை நீ அடைய வேண்டும், சிறிது சிந்தித்துப்பார் என்று கேள்விக்குறி போட்டு அங்கு வைத்திருக்கின்ற பிள்ளையார். நாம் சிந்தித்தோமா என்று இல்லை என்ற கேள்விதான் வரும். ஆக அபிஷேகம் ஆராதனையும் நாம் செய்தால் பிள்ளையாரை நான்கு தரம் சுற்றி வைத்தார், அவனுக்கு அருவம்பிள்ளை போட்டு விட்டார், அவன் பார்த்துக் கொள்வான். மற்ற பழை பச்சை தலை தாம்புகளை போற்றால் அவன் விநாயகன் எல்லாம் முழு முதற் கடவுள், அவன் நம்மை பார்த்துக் கொள்வான் என்ற நிலையத்தான் அங்கே இருக்கின்றது. ஆகவே அரசையும் வேம்பையும் வைத்து அதை திருமணம் செய்தால் எங்கள் குடும்பத்தில் என் திருமணங்கள் நிறைய நடக்கும் என்ற இந்த ஐதீக நிலைகளைத்தான் நாம் உருவாக்கப்பட்டு அதன் வழிகளைத்தான் ஐதீகம் என்ற நிலைகள் இருக்கின்றன. அருள் ஞானிகேற்றி அருள் உணர்வை நாம் பெரும் தகுதி இழக்கச் செய்து மறைந்த நிலைகளிலிருந்து மறைந்த நிலையை நாம் இன்று பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதனைப் போல நாம் அவன் பிறவா நிலை அடைந்து வேகா நிலை என்று அடைந்த நிலையை அவன் காட்டிய நிலைகள் நாம் சென்றோம் என்றால் நாம் அதனை பெற முடியும். அந்த நிலையை நீங்கள் பெறுவதற்குத்தான் பௌர்ணமி நாள் முழு நிலா. ஆக மனிதன் நிலைகள் முழுமையான நிலைகள் கொண்டு உங்களை மறைத்திட்ட அழுக்கினை போக்கி அருண் ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு உங்களுக்குள் அந்த உணர்ச்சியை தூண்டச் செய்து அந்த உணர்வின் துணை கொண்டு நீங்கள் எண்ணத்தால் பதிவு செய்த இந்த நிலைகள் நீங்கள் எண்ணும் போது அந்த மகா ஞானி காட்டிய உணர்வை நீங்கள் எண்ணியுடனே அது கிடைப்பதற்கும் அந்த உணர்வின் சத்து உங்கள் அறியாத அந்த தீமைகளை அகற்றுவதற்கும் நினைவுகள் அன்று எப்படி கூர்மை அவதாரமோ இந்த மனித வாழ்க்கையில் வரும் நிலையை இது அகற்ற விண்ணை நோக்கி எண்ணி அந்த அருஞானி உணர்வை நாம் பற்றுடன் பற்றி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பற்றிடச் செய்யவும் ஆக நம்ம மானிட வாழ்க்கையில் மற்றவர்கள் கண்டுணர்ந்த இரக்கத்தால் ஈகையால் பரிவால் பண்பால் நாம் கேட்டு உணர்வின் தன்மையை நமக்குள் ஆழப்பதிந்து அது பற்றிடாதபடி பற்றற்றதாக ஆக்கி அந்த மெய்ஞான உணர்வு நமக்குள் பற்றி கொண்டு அவனின் உணர்வு கொண்டு நம்முடைய நிலைகளை தீமையை கண்டாலும் அவன் சுட்டு பொசுக்கியது போல நம்முடைய உணர்வு தீமையை அகற்றி மெய்ஞான உணர்வு நமக்குள் நீக்கி அத்தீமையை நீக்கி மெய் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்வதற்காக அவன் சுட்டிக்காட்டிய அந்த நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்ற நிலைதான் அவன் உணர்த்தி உணர்வும் அவன் கண்டுணர்ந்த உணர்வின் சக்தியும் உங்களுக்குள் ஆழ பதிவு செய்த இது ஊழ்வினையாக்கி இந்த வினைக்கு நாயகனாக உங்கள் எண்ணத்தின் தன்மை வலுகொண்டு எழுப்பீர்கள் என்றால் அவன் சென்றடைந்த அடைத்து அவனின் உணர்வுகள் நீங்க பற்றி அவனுடன் நீங்கள் என்றும் சென்று பற்றுடன் அந்த அருஞானின் பற்றுடன் என்றும் அவர் வாழ்ந்திடும் சுடரொளியாக நாமும் வாழ முடியும் என்பதற்குத்தான் இதை செய்து அவன் கண்டுணர்ந்த நிலை எமது குருநாதர் காட்டிய அறுவழியில் அந்த உணர்வின் பற்றை எவ்வாறு பற்ற வேண்டும். இந்த மனித வாழ்க்கை நீ எந்த ஈகை கொண்டிருந்தாலும் அந்த பற்று அந்த பற்றுடன் உனக்குள் ஊழ்வினையாக விளைந்திடாது. அந்த அருஞானின் கூர்மையாக இது விளைந்து அவன் தீமையை அகற்றியது போல உன்னுடைய உணர்வின் எண்ணங்கள் உன்னை காத்திடும் நினைவாக ஒவ்வொரு நொடியையும் அந்த மகிழ்ச்சியின் நிலைகளை நீ எண்ணும் போது என்ன செய்ய வேண்டும் என்று எனது குருநாதர் எனக்கு காட்டிய உணர்வு கொண்டு எதை பற்றச் செய்தானோ அதை நீங்களும் பற்ற முடியும். உங்கள் வாழ்க்கை நீங்கள் நன்மை செய்திட்ட நிலைகள் கொண்டு கூர்மையாக பிறருடைய தீமையை எண்ணி அறுத்து கருத்தறிந்து அவர்கள் தீமையை நீக்கினாலும் உங்களுக்குள் அந்த தீமையான நிலைகள் விளையாத உங்களை காத்திட அந்த அருஞானிய உணர்வு உங்கள் பற்றிடவும் பற்றுடன் அது வாழ்ந்திடவும் பற்றுடன் உங்களுடைய வாழ்ந்திட செய்யவும் தான் எமது குருநாதர் காட்டிய நிலைகள் கொண்டு நீங்களும் பெற வேண்டும் என்று இதை செய்கின்றோம். ஆகையினாலே இதை நாம் விநாயகர் கோயிலுடைய நிலையை காட்டுவது போல இன்னைக்கு காலையிலிருந்து நாம் இரவு வரையிலும் எத்தனையோ நல்லதும் கெட்டதையும் கேட்டறிகின்றோம். இவை அனைத்தும் நமக்குள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நமக்குள் சிவமாக்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆக நாம் குழம்பு வைக்கும் போது இன்றைய வாழ்க்கையில் நாம் குழம்பு வைக்கிறோம் என்றால் எந்த பொருளை அதிகமாக போடுறோமோ அன்றைய நாள் இதனுடைய தன்மைகள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குழம்பு வைக்கிறோம், அதனுடைய சுவை எதுவோ குழம்பு வைக்கும்போது ஒரு நாளைக்கு உப்பு இருக்காது, அதில் காரம் இருக்காது, இதே போல குறைங்கிறதும் உண்டு. இதே போலதான் நமது வாழ்க்கையில் அன்றைய நிலைகளில் எண்ணிய உணர்வுகள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான குழம்பு வைத்தது போல ஒவ்வொன்றிலும் உப்பில்லாது சப்பில்லாது நம்ம குறைந்திருவது போல நாம் கேட்டறிந்த உணர்வுகளில் எதனின் நிலையை அதிகரிக்கின்றோமோ அதனின் உணர்வே நமக்குள் விளைந்து அன்றைய தீமையை விளைவிக்கும் உணர்வாக அன்றைய நிலைகள் நமக்குள் வினையாக அது உருவெற்று விடுகின்றது. அதனின் உணர்வின் கருதான் நாளை இதனுடைய நிலையாக எண்ணம் செயல் என்ற நிலையில் வந்து இப்படி பல நாள் அங்கே சேர்க்கப்படும் போது அதுவே கணங்களுக்கு அதிபதியாகி நாம் இந்த மனித வாழ்க்கையை எதனை கூட்டினோமோ எந்த மிருகத்தின் நிலையில் அதிக உணர்வு இருந்ததோ அதனின் உணர்வை இங்கே விளையச் செய்து சாகா கலையாக இங்கே விளைந்து அடுத்து நாம் அந்த மிருக நிலையை நம்மை அடையதை செய்து விடுகிறது, மனித நிலைக்கு வராதபடி. இதை போன்ற நிலையை நாம் வராதபடி திருப்ப திருப்ப ஏன் சொல்லுகிறேன் என்றால் இது நீங்கள் தெளிவாக தெரிந்துணர்வதும் இது பதிவு செய்து மீண்டும் நினைவு நம்மை அறியாமல் இயக்கும், அதிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்ற இந்த இச்சையிலான் இதை நான் சொல்வது. ஆகவே நீங்கள் இதை வழி தொடர்ந்து அடுத்து நீங்கள் அந்த ஞானிகள் காட்டியது போல விநாயகரை மேற்க பார்க்க வைத்து நாம் ஆற்றங்கரைகளை சென்று மேலழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கிவிட்டு கரையேறி வந்த பின் புல்லை பார்க்கின்றோம். விநாயகருக்கு மேல் நாம் புல்லை தின்றோம். அதற்கு முன் தலைத்தாம்புகளை போட்டிருப்பார்கள், தலைத்தாம்புகளை தின்றோம். ஆனால் மனித உருவ பெற்ற பின் அறுசுவையாக படைத்து சுவைமிக்கதாக உருவாக்கி நாம் உணவாக உட்கொண்டோம். ஆகவே இந்த மனிதனின் உடல் பெற்ற பின் நாம் பெற்ற நிலையில் தீமையை நீக்கி இதைப் போல மனித உடலுக்குள் ஆக சுவைமிக்கதாக உருவாக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்று இன்றும் அவன் ஒளி சரீரமாக இருக்கும் அகஸ்தியன் அவனுக்குள் அணுவை கண்டுணர்ந்து துருவத்தை நுகர்ந்தறிந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் விளைய வைத்து துருவ மகரிஷியாகி அதனின் உணர்வு கொண்டு துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து அவனிடமிருந்து வெளிப்பட்ட உணர்வின் சத்தை அவன் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இந்த பரமான பூமியின் பரமாத்மாவில் பறந்து கொண்டிருப்பதை நாமும் நுகர முடியும் என்ற உணர்வினை வலுப்பெற்று கூர்மையாக இந்த விநாயகரை எண்ணும் போது இதைப்போல நாம் எண்ணி இந்த மண் உலகின் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்று இன்றும் விண்ணுலகில் விண் ஒளியின் சரீரமாக இருக்கும் அந்த துருவ மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்ற இந்த ஊழ் வினையாக இதை நமக்குள் பதிவு செய்து இந்த நினைவின் ஆற்றலை பருகும்படி செய்தான். ஆக ஒருவர் நாம் சண்டையிட்டால் ஆழமாக பதிவு செய்தால் அவரை எண்ணிய பின் எந்த நிலைகள் வருகின்றதோ, கோபம் அவர் நினைக்கும் போது கோபம் வருகின்றது, அவரை பற்றி யார் பேசினாலும் அதே கோபம் வருகின்றது. இதைப் போல நம் வாழ்க்கை இந்த மண்ணுலகின் நஞ்சினை வென்ற இந்த உணர்வின் தன்மை இங்கே எண்ணி அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற நினைவினை ஊழ்வினையாக ஆழ பயந்து நினைவின் ஆற்றலை உயிருடன் ஒன்றி விண்ணை நோக்கி நினைவினை செலுத்தி அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வின் சக்தியை ஊழ்வினையாக பதிவு செய்து அந்த உணர்வின் ஆற்றலை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று தன் உடல் முழுதும் உள் செலுத்தி நாம் எப்படி மேலழுக்கை துடைத்தோமோ துணியை துடைத்தோமோ இதை போல நம்ம வாழ்க்கையில் பட்ட நம்ம எரியாது நல்ல உணவுடன் கலந்த அந்த தீமை விளைவிக்கும் அந்த நஞ்சான நிலையை அது துப்புரவு செய்வதற்கு தான் இதை நீக்கியவன் அந்த மகரிஷி. அவனின் உணர்வை நாம் எண்ணி நம் உடல் முழுதும் பரவச் செய்யும் போது நம் உடலுக்குள் இருக்கும் தீமை விளைவிக்கும் இந்த உணர்வை அதை அடக்கச் செய்யும். ஆகவே நாம் இன்று தங்கம் வெள்ளியும் செய்து இணைத்து தங்கத்தை செம்பும் வெள்ளியும் இணைத்து தங்கத்தை நாம் அடுப்பில் ஏற்றி அதனுடைய ஒட்ட வைக்கப்படும் போது தங்கம் சிறிது நேரம் ஜூடை தாங்கும், செம்பும் வெள்ளியும் அதனுடைய இணைத்த பின் சிறிதளவு ஜூடு ஆன பின் இரண்டரை கலந்து விடுகின்றது. பின் அதனை நாம் நகையாக ஆபரணங்களாக பார்க்கின்றோம். இதை போலதான் பிறர் செய்யும் தீமைகள் உடனடியாக நம்மை அறிவிக்கின்றது. நல்லதை நாம் அறிய வேண்டும் என்றால் காலதாமதமாகும். ஆக இதை போல நமக்கும் நல்லது விளைய வேண்டும் என்றால் காலதாமதமாகும். இந்த தங்கத்தில் நாம் அடுத்த நகை செய்யும் போது திரவத்தை ஊற்றி அப்புறப்படுத்தி சுத்தத்தை சுத்தப்படுத்தி தான் அடுத்த நகை செய்கின்றோம். இல்லை என்றால் இந்த நகையை நாம் அடித்து அழித்து செம்பும் வெள்ளியும் நீக்காது அதனுடன் நினைத்து அடுத்தடுத்த நகை செய்தால் தங்கம் காணாது போயிடும். நாம் இணைத்த பொருளும் கூடிவிடும். இதை போலதான் நமக்குள் தெளிந்திடும் உணர்வு பெற்று நமக்குள் மனிதனாக ஆக்கும் நிலை தங்கமான நல்ல மனதை வைத்திருக்கும் போது பிறர்படும் துயரத்தை நாம் கேட்டிணைந்து இந்த வாழ்க்கை தீமையை கண்டுணர்ந்து அதனிடந்து விலகி சென்றாலும் அந்த நுகர்ந்தறிந்த உணர்வான தீமையை விளைவிக்கும் உணர்வுகள் நல்ல குணத்துடன் இணைந்து விடுகின்றன. அடுத்து செயல்படும் போது இதை நீக்காது அதே உணர்வுடன் செயல்பட்டால் அந்த தீமை கலந்த செயலாகவும் தீமை கலந்த சொல்லாகவும் நம்மை ஆக்கிவிடும். ஆகவே பால் சுத்தமாக இருப்பினும் அதற்குள் எப்பொருள் அதிகமாக கலக்கின்றதோ அதனை சுவையாக மாற்றுவது போல நம்முடைய உணர்வின் தன்மையை மாற்றிவிடும். அதனை மாற்றுவதற்குத்தான் அருஞானிகள் காட்டிய அருள்வழியும் இதை கண்டு அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற நினைவினை உடல் முழுதும் செலுத்தி அந்த உணர்வை அந்த நல்ல நம்ம நல்ல உணர்வுடன் எண்ணும் போது நம்முடன் கலந்த அந்த தீமையான நிலைகள் நமக்குள் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை என்ற பரிவு, பண்பு, அன்பால் ஏற்பட்ட இந்த உணர்வுகள் நமக்குள் அதை சுத்தப்படுத்த அந்த மகரிஷி இவ்வாறு அதை காட்டினார். அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று கூர்மையாக விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் சக்தி என் உடல் முழுவதும் படர வேண்டும், என்னை அறியாத வந்த தீமைகள் அகல வேண்டும், நீங்கள் அருள்வர்கள் எனக்குள் வளர வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், நான் என்னை பார்ப்பவரெல்லாம் நலம் பெற வேண்டும், என் சொல்லின் நிலையில் இனிமை பெற வேண்டும், என் சொல்லை கேட்பவரெல்லாம் இனிமை பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தால் இதை வினையாக்க மாற்றி இந்த உணர்வின் தன் ஆன்மாவாக மாற்றும்படி செய்தார். ஒவ்வொரு நொடியிலும் இதை போல் அவர் இதை நம்ம பழக்குவதற்குத்தான். அடுத்து நம்ம அன்னை தந்தை நம்மை வளர்த்திட எத்தனையோ வேதனைகள் அனுபவித்து அதற்குள் எத்தனையோ நோய்கள் வந்தது. ஆனால் அதே சமயம் நம்மை காத்திட தாய்ப்பட்ட வேதனையால் அது உடல் நோயாகி அது மரணம் அடைந்து வெளியிலே செல்லும் போது இதை யார் காப்பது என்ற அந்த தாயின் உணர்வு எந்த கருவிலிருந்து நாம் பிறந்தோமோ அந்த கருவின் தொடர்பு வர வேண்டும். விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் தன்மை கொண்டு மகிழ்ச்சியின் அசக்தி என் அண்ணன் கிடைக்க வேண்டும், என்னை ஈன்ற அண்ணன் தந்தைக்கு ஆக என்னை வளர்த்திட எத்தனை வேதனைகள் அனைத்து நோயுற்று அந்த நோயிலிருந்து விடுபட்டு அந்த மகிழ்ச்சியின் அருளி என் அண்ணன் கிடைக்க வேண்டும் என்ற இந்த உணர்வுடன் வர வேண்டும். ஆக அதுக்கு அடுத்து என் அன்னை தந்த ஆசையால் அந்த அருள் ஞானி உணர்வு நான் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தை பிணைத்தே வர வேண்டும். இதான் அகஸ்தியன் காட்டிய நிலைகள் கொண்டு அன்னைதந்தின் நிலையால் அவன் பெற்ற நிலையும் இறந்த பின் அந்த அன்னைதந்தின் உயிரான்மா அந்த உடலுக்குள் சென்று வலுகொண்டதாக சேர்த்து அவனின் விண்ணுலக ஆற்றலை பெறச் செய்தது. அன்னைதந்தை விண்ணுலகம் செல்லும் நிலையும் உருவாக்கினான். அவன் அதை பெற்றான். அவன் தாயின் தந்தை அவன் உடலுக்குள் சென்றாலும் அந்த இவனை வளர்த்திட தீமைகள் விளைந்த நிலைகள் கொண்டு இவர் உடலுக்குள் சென்றாலும் அந்த தீமையை அகற்றும் நிலை கொண்டு பரிசுத்தமாக்கி இந்த உடலை விட்டு சென்ற பின் விண்ணுலகம் அங்கே அங்கே அழைத்துச் செல்லுகின்றான் இந்த உடலுக்குள் வந்தான். ஆனால் அதே சமயம் இப்போது உடலை விட்டு பிரிந்து சென்றான். அடுத்த நிமிடமே அந்த மகிழ்ச்சியின் அருளுடைய அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் என் அன்னையிருந்த உயிரான்மா செல்ல வேண்டும் என்று அது விண்டி விண்ணியே செல்லப்படும் போது எங்கே உடல் பெறும் நிலையை கருக்கிவிட்டு அந்த உயிருடன் ஒளியாக நின்ற அவருடன் இணைத்திட செய்தார். இதை போலதான் அடுத்தடுத்து அதே போல எண்ணி விண்ணை நோக்கி ஏகி அவர்கள் சென்ற இடத்தை அடைய வேண்டும் என்று காட்டினார்கள். அவர் காட்டிய நெறிகளைத்தான் இன்று பௌர்ணமி நாள் என்று உங்களுக்கும் சொல்லுகிறது. ஆகினாலே இதை ஒவ்வொருவரும் நீங்கள் நீங்கள் இதை பெறுவதற்கும் இந்த நிலையான நிலைகள் பெறுவதற்கும் அருண் மகரிஷியின் உணர்வுகள் நீங்கள் பெறுவதற்கும் அருண் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் இதை போல நாம் செய்து மூதாதைகள் தன் தாய் தந்தைகள் உடலை விட்டு சென்றாலும் அந்த அகசியின் காட்டிய நிலைகள் கொண்டு இந்த விநாயகரை ஜபிக்கும் போதெல்லாம் இதை போல நம் மூதாதையுடைய உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தில் நினைவேண்டும். இவனால் உருவாக்கப்பட்டதுதான், அகசினால் உருவாக்கப்பட்டதுதான் சப்தரிஷி மண்டலம். அவனின் நினைவின் வலுகொண்டு அவனின் உணர்வின் ஆற்றல் நமக்குள் பருகி இதனை செய்ய வேண்டும். இதை போலதான் இதை போல எண்ணி பழகிற அனைவருமே இந்த வாழ்க்கையில் எத்தகைய சங்கடம் வந்தாலும் சலிப்பு வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் அந்த வேதனையால் எண்ணி நாம் பரிவுடன் பிறருக்கு உதவி செய்தாலும் அதை கேட்டுள்ள வேதனையான உணர்வு நமக்குள் வளர்ச்சியடைந்தாலும் அடுத்த நிமிடமே நமக்குள் நோயாக இருக்கணும், பிறர் நோய்வாய்ப்பட்டிருக்கணும், பிறர் துயரப்படும் நிலையை கேட்டு அறியணும். அடுத்த நிமிடமே ஈஸ்வரா என்று எண்ணி தன் உயிரை அந்த மகரிஷியின் சக்தி, துருவ மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று தொலைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் தொலைத்துவிட்டு எனக்குள் அடுத்த நிமிடம் மகரிஷியின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் அறியாத என் புகுந்து விளைவிக்கும் தீய நோயான நிலைகள் வந்து மகரிஷின் அருள்வழி படர்ந்து அந்த நோய்கள் அனைத்தும் அகன்று மகரிஷின் அருளிடத்தில் என்றென்றும் என்னக்குள் மகிழ்ந்திடும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் அடிக்கடி நாம் கூர்மையாக எண்ணினால் அந்த உணர்வின் சத்து நமக்குள் வந்து இந்த பூமியின் பற்ற வேதனையால் பற்றிட்ட அதை பற்றற்றதாக்கி அந்த அருஞானி உணர்வை நாம் பற்றி கொண்டால் நமது வாழ்க்கையில் அடுத்து பிறவா நிலை என்று அடைகின்றோம். இதான் இந்த பிள்ளையார் என்று இங்கே பற்றி கொண்டால் இங்கே செல், அவனை பற்றி கொண்டால் அங்கே செல். இதான் பிள்ளையார் என்று கேள்விக்குறி போட்டு இந்த வாழ்க்கை கண்டுணர்ந்த நஞ்சின் நிலைகள் ஈர்ப்பு இந்த சிக்குண்டு இதை பற்றி இங்கே செல்லுகின்றாயா? ஆக இதை பற்றற்றதாக்கி அதை பற்றி சென்ற அந்த அருஞான உணர்வை பற்றி அங்கே செல்லுகின்றாயா? ஆக அவனால் நாம் எதை கொடுக்கின்றோமோ எதை எண்ணுகின்றோமோ நமக்குள் ஆண்டு கொண்டிருப்பதும் உயிரே. எண்ணிரி ஓ என்று ஜீவனாக்கி அந்த உணர்வின் சத்தை உடலாக்குவதும் உயிரே. ஆக உடலுக்குள் ஆனதை நாம் எதை எண்ணினோமோ அந்த உணர்வின் சத்தை விளைய வைத்து இந்த உடலை விட்டு அகன்ற பின் அவனுடன் ஒன்றிய நிறைவு கொண்டு அவன் உருவாக்கும் பிள்ளைதான் அந்த உடல். ஆகவே இந்த பிள்ளையார் என்ற நிலையும் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன் என்று தாவர இனத்துக்கு தலை அதனுடைய நிலைகள் அது தளைந்திருந்தான் மற்ற சத்தான தாவர இனத்தை இணைத்து அது வீரிய வித்தாக உருவாக்குகின்றோம். தனக்கு வேண்டிய நிலைகளுக்கு மிருகங்களை மற்ற மிருகங்களுடைய உணர்வின் சத்தை இணைத்து ஆக புது புது மிருகங்களை ரூபங்களை மாற்றுகின்றோம். அதே போல நமக்கு இந்த மனித உடலின் தன்மையை அவன் ஒளி சரீரமான அந்த உணர்வின் சத்தை நாம் பற்றி அந்த பற்றுடன் நமக்குள் செலுத்தி அதன் உடைய உயிருடன் ஒன்றைச் செய்யும் போது ஆக அந்த ஒளி சரீரமாகிறோம். ஆகவே அவன் காட்டிய நிலைகளை கொண்டு நாம் பெறுவோம் என்று நினைத்து இந்த உணர்ச்சியை தூண்டி இதை நீங்கள் பருகும் நிலையில் தியானிக்கச் செய்யும் போதும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று உங்கள் உயிரை நான் தியானிப்பேன், நீங்கள் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தில் நீங்கள் செய்யப்படும் போது அந்த உணர்வின் சத்தை நீங்களும் பெற முடியும். இப்போ நாம் சற்று தியானிப்போம். அடுத்து இதை தியானித்து முடிந்தவுடனே முடிந்தவுடனே அவங்கவுங்க உணவு உட்கொண்டு அடுத்து சிறிது நேரம் இங்கே நீங்கள் எதற்காக வந்தீங்களோ மகர்ஷியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை போல நீங்கள் திரும்ப திரும்ப எண்ணினால் உங்க எண்ணமே உங்க நோயை மாற்ற உதவும். ஆகவே அடுத்தடுத்து நாம் சொல்லும் இந்த நிலை இதை போல இங்கே அடுத்து தியானித்து விட்டு மகரிஷின் அசக்தி எங்கள் குடும்பம் முழுவதும் படர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ள இன்னல்கள் நீங்க வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் மகரிஷின் அருளொளி பெற வேண்டும், மகரிஷின் அருளொளியால் எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், மகரிஷின் அசக்தி எங்கள் குடும்பத்தில் உடல்நலம் மனபலம் மனவளம் பெற வேண்டும் என்று எண்ண வேண்டும். ஆக அதை ஒருத்து எதை சாமி சொன்னார், நல்லா பேசினார் என்று கதையை பேசிடாதபடி அமர்ந்து இப்ப கேட்டு உணர்ந்த நிலைகளை நீங்கள் எதற்காக இங்கே வந்தீர்களோ அதை அமர்ந்து இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் செய்த இந்த பிரார்த்தனையின் வலுகள் இங்கே படர்ந்திருக்கின்றது. ஏங்கி எடுக்கும் ஆற்றல்கள் நிச்சயம் நீங்கள் பெறுவீர்கள். ஆகவே இதனை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த இடத்தை அமைத்ததும் அந்த அருஞானி உணர்வு நீங்கள் நுகர்ந்த பின்ன பின் அதே உணர்வுடன் நினைவுடன் இருக்கப்படும் போது தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டு அவருக்கும் இறைவா போற்றி என்று காட்டிய அந்த அகசியமா மகர்ஷியின் உணர்வுகள் அவன் உணர்வு ஒளியாக பெற்றது போல நீங்கள் எந்நாட்டவரும் எவரும் அந்த உணர்வின் தன்மை பற்றி அதனை உணர்வின் தன்மையாக ஒன்றி நீங்கள் என்றும் அழியா சரீரமாக திகழ்ந்து அது வந்து என்றும் வாழ்ந்திடல் நிஜம். ஆக இந்த நிஜ வாழ்க்கையான நிலைகளை அதை செயல்படும். இன்று நம் உடல் பொய் வாழ்க்கை. ஆக மனிதன் நிலைகள் இன்று உருமாற்றும் அழகாக இருக்கின்றோம். நாம் வேதனை என்ற சொல்லை ஆற்றத்தின் ரூபமே மாறும், அடையாளம் தெரியலையே இப்போ நம்ம சொல்றோம். இதை போல இந்த உணர்வின் தன்மை பொய்யான வாழ்க்கையை வந்து ஆக அந்த மெய்யான ஒளியின் சரீரத்தை நாம் பெறுவோம் என்று உறுதி கொண்டு இந்த பௌர்ணமி நாள் முழு நிலா. ஆக அங்கே பொருள் கண்டிடும் நிலையான இந்நன்னாள் தான் எமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் இந்த பௌர்ணமி நன்னாளை எங்களுக்கும் நினைப்படுத்தி ஆக தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று கூறும் அந்த அகசியம் பெற்ற அருண் சொத்தான அந்த உணர்வின் ஒளியின் சரீரமாக உயிருடன் ஒன்றி என்றும் நிலைத்திடும் நிலையாக நாம் நிச்சயம் பெற முடியும். இது கேட்டுணர்ந்தோ தயவு செய்து இங்கே நீங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்களுக்குள் எண்ணியதை பெறும் தகுதி ஏற்படுத்துவது அந்த கூட்டு தியானம். இதை கேட்டுணர்ந்தோர் இங்கே வந்த பின் இதை போல இங்கே எண்ணி சாமியை பார்த்துதான் ஆக வேண்டும் என்ற சாமி சொன்ன இந்த சக்தியை நீங்க எண்ணி இங்கே தியானித்தால் அந்த உணர்வின் சத்து உங்களுக்குள் கிடைக்கின்றது. இதனையும் வலுகொண்டு வரப்படும் போது இங்கே வருவோர் அமர்வோர் அனைவருக்கும் அந்த மகரிஷின் அருளை பெற வேண்டும் என்ற எமது ஆசை என்றுமே உங்களுக்குள் உறுதுணையாக உண்டு. நான் வணங்குவது நான் தியானிப்பது அனைத்தும் உங்கள் உயிரே. ஆகவே என் குரு காட்டிய நிலைகள் கொண்டு உங்களது ஒவ்வொரு உயிரையும் அந்த கடவுள் என்று எண்ணி அதனை செயல்படுத்துகின்றோம். இதை போல நாம் எண்ணிய உணர்வின் தன்மையும் குருக்கணிந்த வலுவின் தன்மை கொண்டு உங்களை தியானிக்க செய்து பல ஆயிரம் பேரும் சேர்ந்து ஓர் திரையில் இழுத்தால் அதை எல்லை வந்து சேர்வது போல் நாம் அனைவரும் அந்த மகர்ஷியின் உணர்ச்சிகளை தூண்டச் செய்து அதுவே நீங்கள் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வு கொண்டு உங்களை நான் தியானிக்கின்றேன். நீங்களும் அந்த மகர்ஷியின் அசக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானிக்கும் போது உங்களுக்குள் அது துரித நிலைகள் கிடைக்கச் செய்வதும் அந்த அருஞான உணர்வு உங்களுக்குள் கிடைக்கச் செய்வதும் இந்த நிலைகள். அவ்வாறு கிடைத்துவிட்டால் நீங்கள் எண்ணும் போது எப்போதும் அந்த மகர்ஷியின் அசக்தி பெற்று உங்கள் அறியாத வந்த தீமைகளை நீக்கவும் உங்கள் நினைவுகள் என்றும் கூர்மையாக விண்ணை நோக்கி செல்லவும் இந்த உடல் நின்று என்றும் அழியா சரீரமாக என்றும் நிலைத்திடும் சரீரமாக இன்னொரு பிறவியில்லா நிலையிலும் வேகா நிலை என்ற நிலையை நாம் அடைய முடியும்.